அமித்ஷா அவர்கள் பொதுமக்கள் மத்தியில பேசுறாரு, கடும் கோபத்துல பேசுறாரு. கோபத்துல மக்களை பார்த்து என்ன சொல்றாரு தெரியுமா? நான் மறுபடியும் அவங்க எல்லாரையும் தேடி வருவேன். அவங்கள தேடி வரும்போது அவங்க மண்ணுக்குள்ள புதஞ்சிருந்தா கூட விட மாட்டேன். மண்ணுக்குள்ள இருந்து தோண்டி எடுத்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நான் கரெக்டா கொடுப்பேன் அப்படின்னு ஒரு சபதத்தை விடுறாரு மக்கள் மத்தியில. அமித்ஷா இவ்வளவு கோபத்தை யார் மேல காட்டுறாரு? யாரை தேடி வரப்போறாரு? தேடி கண்டுபிடிச்சு அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
ये वादा करना चाहता हूं कि यहां तृणमूल की सरकार जाते ही हमारे कार्यकर्ताओं के हत्या के अपराधियों को जमीन में गाड़ा है तो भी बाहर निकालकर सजा करने का काम करेंगे।
வெஸ்ட் பெங்கால்ல பல நாட்களாவே பல பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. பல பிரச்சனைகள்லாம் சும்மா வாய் தகராறு மட்டும் இல்ல, கைகலப்பாவே மாறுச்சு. அப்படி கைகலப்பாக மாறும்போது பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் பலர் தாக்குதலுக்கு ஆளானார்கள். பிஜேபி காரங்க எப்பப்ப தாக்குதலுக்கு ஆளாகுதோ அப்பமெல்லாம் மம்தா பானர்ஜியோட கவர்மெண்ட் அதுக்கு எதிராக செயல்பட்டு பிஜேபி காரன் தாக்குதலுக்கு உள்ளானா ஆயிட்டு போட்டு அப்படிங்கிற மாதிரியே செயல்பாடு நடந்துட்டு இருந்தது. இதனால பல பிஜேபி காரியகர்த்தாக்கள், அதாவது பிஜேபி ஒர்க்கர்ஸ் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நான் நியாயத்துக்கு வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற ரீதியில தான் அமித்ஷா அவர்கள் அவரோட பேச்ச ஆரம்பிச்சார். அதுல ஒரு விஷயத்தை தெளிவா சொன்னாரு. என்னைக்கு இங்க மம்தா பானர்ஜியோட அரசாங்கம் தூக்கி எறியப்பட்டு இங்க பிஜேபியின் அரசாங்கம் வருகிறதோ அன்னைக்கு பிஜேபி ஒர்க்கர்ஸை யார் யார் காயப்படுத்தினாங்களோ, யார் யார் கொன்று குவிச்சாங்களோ அவங்க அவ்வளோ வரையும் நாங்க தேடி கண்டுபிடிப்போம். நாங்க தேடி கண்டுபிடிக்கும் போது அந்த கொலையாளிகள் கூட்டம் மண்ணுக்குள்ள புதஞ்சிருந்தா கூட நாங்க விட போறது கிடையாது. மண்ணுக்குள்ள இருந்து தோண்டி எடுத்து இந்த சட்டத்தின் முன் நிப்பாட்டுவோம். அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை நாங்க கிடைக்க வச்சே தீர்வோம் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு சபதத்தை எடுத்தாரு. இது ஒரு சத்தியம் அப்படின்னு மக்கள் மத்தியில ஓங்கி உரைச்சாரு. இந்த ஒரு பஞ்சாயத்து தானா? இல்ல, முர்ஷிதாபாத்ல ஒரு கலவரம் வெடிக்குது. இந்த கலவரம் வெடிச்ச உடனேயே அமித்ஷா அவர்கள் மம்தா பானர்ஜி கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஏமா, இங்க பிரச்சனை பெருசாகும் போல தெரியுது. பிஎஸ்எஃப், அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸை உடனே உங்க ஸ்டேட்டுக்குள்ள ஏத்துங்க, கலவரத்தை கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு பேசியிருக்காப்ல. ஆனா மம்தா பானர்ஜியின் அரசாங்கம் பிஎஸ்எஃப் உள்ள வர விடவில்லை. வர விடாம கலவரம் கூடுதலாக ஆக பல இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு.
मुर्शिदाबाद में अभी हिंसा हुई। हमारा गृह मंत्रालय कहते कहते थक गया कि बीएसएफ को बुला लीजिए, हम नहीं बुलाएंगे, क्योंकि बीएसएफ आती तो हिंदुओं की रक्षा करती। फिर हमारे कार्यकर्ता हाई कोर्ट गए, हाई कोर्ट के ऑर्डर पर बीएसएफ आई और हिंदुओं को बचाने का काम किया।
அதுக்கப்புறம் லோக்கல்ல உள்ள பிஜேபி ஒர்க்கர்ஸ் எல்லாரும் கோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட் சொல்லி தான் பிஎஸ்எஃப் உள்ள வந்தது. அப்படி பிஎஸ்எஃப் கடைசி நேரத்திலேயாவது உள்ள கொண்டு வந்ததுனால தான் ஓரளவுக்காவது கலவரம் கட்டுக்குள்ளாச்சு, இல்லைன்னா மேலும் பல ஹிந்துக்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படின்னு வெளிப்படையா மம்தா பானர்ஜி மேல ஒரு குற்றம் சாட்டுறாரு அமித்ஷா அவர்கள். வழக்கம் போல அமித்ஷாவின் குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாத்துக்கும் டிஎம்சில இருந்து மறுப்பு தான் தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டுல எது உண்மை? மம்தா பானர்ஜி சொல்றது உண்மையா, இல்ல நம்மளோட ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் சொல்றது உண்மையா அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you.